கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறு வித்துடல்களுக்கு மேல இங்க பக்கத்துல ஒரு இராணுவ முகாம் ஒன்று இருக்குது.
இந்த தேராவில் Thuyilumillam பக்கத்துல இன்றைக்கும் வாழை மரம் நட்டு கொண்டிருக்கிறார்கள்.
நாலு Maaverar ஏழு.
வேங்கை சித்தார்த்தன். சொந்தங்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா தேராவில் Maveerar துயிலும் இல்லத்துக்கு தான் நிற்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா Maaverar நாளை முன்னிட்டு இங்கே வந்து இன்றைய தினம் ஆரம்ப நிகழ்வுகள் நடைபெற இருக்குது. விளக்குகள் ஏற்றி பூமாலைகள் சாத்தி ஆரம்ப நிகழ்வுகள் வந்து செய்யப்பட இருக்குது. அதைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த துயிலும் இல்லத்தில் வந்து கிட்டத்தட்ட எழுநூறு வித்துடல்கள் வந்து விதைக்கப்பட்டிருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறு வித்துடல்களுக்கு மேலே இங்கே பக்கத்தில் ஒரு இராணுவ முகாம் ஒன்று இருக்குது. அந்த இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இப்போ வரைக்கும் இருக்குது. இந்த முறை ஒரு கோரிக்கையை முன் வச்சாங்க. ஆனால் வந்து இராணுவத்தினர் வந்து விட்டு கொடுக்கல. அடுத்த வருஷமாவது பார்க்கலாம். ஆனால் தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்குது. தெரியல, இது சம்பந்தமான விவரங்களை உள்ளுக்குள்ள உள்ள ஆக்கட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். காணொலியை வந்து முழுமையாக பாருங்க. இப்போ வாங்க நாங்கள் வந்து காணொலிக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ நாங்கள் வந்து துயிலும் இல்லத்தினுடைய நுழைவாசல்ல தான் நிற்கிறோம். தேராவில் Maveerar Thuyilumillam.
அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் பிரதேச உறுப்பினர் சண்முகராஜா ஜீவராஜா தேராவில் துயிலும் இல்லத்திலே இன்று இருபத்தி ஐந்தாம் நாள் நிகழ்வுகள் தொடங்கி இருக்கிறது. இன்று எழுச்சி கொடி ஏற்றப்பட்டிருக்கிறது. இந்த Thuyilumillam உண்மையாகவே இராணுவத்தின் கெடுபிடிக்கில் தான் இது எண்ணாயிரம் மாவீரர்களின் வித்துடல்கள் இருக்கிறது. நாங்கள் செய்யும் பகுதியிலே நானூறு ஐநூறு வித்துடல் தான் இருக்கிறது. ஏழாயிரம் வித்துடல்கள் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஆனால் இந்த அமைச்சர் சந்திரசேகர ஐயாவும் ஜனாதிபதி ஐயாவும் உலக நாட்டுக்கு நாங்கள் மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்த இராணுவத்தை எடுத்ததாக பொய்யான பிரச்சாரங்கள் செய்கிறார்கள். இந்த தேராவில் Thuyilumillam பக்கத்துல இன்றைக்கும் வாழை மரம் நட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எமது மாவீரர் செல்வங்கள் விதைக்கப்பட்ட இடத்திலே உண்மையாகவே இந்த மக்கள், இந்த தாய் தகப்பனை உண்மையாக இந்த அரசாங்கம், ஒரு அரசாங்கம் வந்து ஆயுதம் தூக்கி போராடிய ஒரு அரசாங்கம், அரசுக்கு எதிராக போராடிய அரசாங்கம் தான் அனுர திசாநாயக்கா இன்று ஜனாதிபதியாக வந்திருக்கிறார். உண்மையாகவே என்னத்துக்காக நாங்கள் ஆயுதம் தூக்கப்பட்டோம் என்பது அனுர திசாநாயக்கா நூறு பேரும் தெரியும். அப்ப அந்த மக்கள் மனதிலே இடம் பிடிப்பது என்றால் இன்றைக்கு ஏழாயிரம் எண்ணாயிரம் மக்கள் வந்து உண்மையாகவே இதுல அஞ்சலி செலுத்த தேவையில்லை. அந்த இடத்துல விடணும், விடுதலை செய்த விடுதலை என்று நேற்று கூடி சிலாக சொல்றாரு. முப்பதாம் தேதி விடுவாங்க. நவம்பர் இருபத்தி ஏழு தான் என்கிற தேசிய மாவீர தினம். அந்த மாவீர தினத்துக்கு ஒரு விளக்கு கொடுத்த கூடி இந்த அரசாங்கம் விடுதலை. ஆனா தேர்தல் வரும் முதல், பிரச்சாரத்துக்கு முதல் என்ன சொன்னார்கள்? நாங்கள் எல்லாத்தையும் விடுவோம், தமிழ் மக்களுக்கான தீர்வு கொடுப்போம், அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம், அப்படி பல வாக்குகளை சொல்லித்தான் தமிழ் மக்களின் வாக்குகளை எடுத்து ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்திருக்கிறார்கள். ஆனா இதுவரைக்கும் இந்த Thuyilumillam ஏழு துயிலுமில்லத்தில் ராணுவங்கள் இருக்கப்பட்டது. எந்த துயிலுமில்லத்திலும் ராணுவம் எடுத்ததாக இல்லை என்பதை இது உலகறிய நான் கூறுகிறேன். நன்றி.
வணக்கம்மான். எங்களை புள்ள நாலு புள்ளமான். இந்த புள்ள தாயி மோசம் போயிட்டாவு.
நான் தனியத்தான் இருக்கேன். இங்கே ரெண்டு பேரும் அடக்கிருக்கு. மற்ற ஒரு ஆள் அங்கே முள்ளி வலையில, ஒரு ஆள் எங்களை மூதில்ல. இப்படியே கஷ்டப்படுறேன். நான் தட்டத்தை நேர்ந்த அன்னைக்கு அம்மாவும் இல்லை, அம்மா மோசம் போயிட்டா. நாலு Maaverar, வேறு ஒரு ஆள் அசோக்கு, ஒரு ஆள் பசுவரன், ஒரு ஆள் சித்தார்த்தன், ஒரு வீரவன்.
இந்த ஐயாவோட பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குணபாலன். இவருக்கு வந்து நான்கு பிள்ளைகள் வந்து மாவீரர்கள். அதில் வந்து ஒரு பிள்ளையோட வித்துடல் வந்து மூதூரில் வந்து விதைக்கப்பட்டிருக்குது. இன்னொரு பிள்ளையோட வித்துடல் வந்து முள்ளிய வேலையில் விதைக்கப்பட்டிருக்குது. இரண்டு பிள்ளைகளோட வித்துடல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தேராவில் துயிலும் இல்லத்தில் தான் விதைக்கப்பட்டிருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மகனுடைய புகைப்படம் வந்து அந்த ஐயா வந்து வச்சிருந்தார். அவரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீரவேங்கை சித்தார்த்தன், குணபாலன் அன்பழகன், பட்டித்திடல் மூதூர் திருகோணமலை. வீரச்சா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வீரச்சா அடைஞ்சிருக்கிறார். இந்த முறை உண்மையாலுமே வந்து இந்த Maaverar பணிக்குழு அப்படின்ற ஒரு குழுவை வந்து நியமித்து எல்லா துயிலும் இல்லங்கள்லையும் வந்து சிறப்பான முறையில் வந்து இந்த வேலை திட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. பார்க்கும்போதே உண்மையாலுமே மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த முறை தான் உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான ஒரு அரசியல்வாதிகளுடைய தலையீடுகளும் இல்லாமல் முழுக்க முழுக்க ஒரு உணர்வு பூர்வமான முறையில் இந்த முறை துயிலும் இல்லாம வேலைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழாயிரம் வித்துடல்கள் வந்து அந்த பகுதிகளில் தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற பகுதிகளில் இராணுவத்தினர் வந்து வாழை மரங்களை வந்து நட்டு கொண்டிருக்கிறாங்க. பக்கத்தில் ஒரு மைதானம் இருக்குது, அதில் தான் விளையாண்டு கொண்டும் இருக்கிறாங்க. உண்மையாலுமே வந்து இதெல்லாம் வந்து கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இந்த சுடர் ஏற்றி வைக்கிறதுக்குரிய இந்த கம்பிகள் வந்து விளக்குகள் வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பகுதிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்துடல்கள் விதைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு பகுதியாகத்தான் காணப்படுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொது சுடர்கள் வந்து ஏற்றி கொண்டிருக்கிறாங்க. மாவீரர்களுடைய தந்தை, மாவீரர்களுடைய சகோதரர்கள், மாவீரர்களுடைய உறவினர்கள், முன்னாள் பிரதேச உறுப்பினர் சண்முகராசா ஜீவராசா ஆகியோர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து பொது சுடர்களை வந்து ஏற்றி வைத்து கொண்டிருக்கிறாங்க.
அண்டன் அவர்களையும் மலர் மாலையினை அணிவித்து வைக்குமாறு அழைத்து நிற்கிறேன். தொடர்ந்து மலர் மாலை அணிவித்து வைக்குமாறு தினேஷ் அவர்களை அழைத்து நிற்கிறேன். மலர் வணக்கத்தினை ஆரம்பித்து வைக்குமாறு மாவீரருடைய சகோதரன் திரு தீபன் அவர்களை அழைத்து நிற்கிறேன். அதனைத் தொடர்ந்து ஒவ்வொருவர்களாக மலர் வணக்கத்தினை செலுத்துமாறு வந்து நிற்கின்றேன்.
சூரிய தேவனின் பேருகளே, ஆயிரம் பூக்களை சூடுகிறோம். போரினில் ஆடிய தேருகளே விட்டு போகின்ற நேரத்தில் பாடுகிறோம். போரினில் ஆடிய தேருகளே விட்டு போகின்ற நேரத்தில் பாடுகிறோம். சூரிய தேவனின் பேருகளே, ஆயிரம் பூக்களை சூடுகிறோம்.
தொடர்ந்து மாவீரருடைய நினைவு கல்லறைகளுக்காக மெழுகுவர்த்திகளை ஒவ்வொருவர்களாக வந்து ஏற்றி வைக்குமாறு வேண்டி நிற்கிறேன்.
கல்லறையில் விளக்கேற்றி பணிகின்றோம், உங்கள் கனவுதனை எமதாக்கி தொடர்கின்றோம். கல்லறையில் விளக்கேற்றி பணிகின்றோம், உங்கள் கனவுதனை எமதாக்கி தொடர்கின்றோம். ஆ ஆ ஆ ஆ கல்லறையில் விளக்கேற்றி பணிகின்றோம், உங்கள் கனவுதனை எமதாக்கி தொடர்கின்றோம்.
நமது மண்மீட்பு போருக்காக வீரச்சாவடைந்த மாவீரர்களுக்காகவும் அப்போரிலே அநியாயமாக கொல்லப்பட்ட மக்களுக்காகவும் அகவணக்கம் செலுத்துவோம்.
இப்போ பாருங்க, இதுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த இராணுவ முகாமுக்குள்ள தான் எங்களுடைய இந்த ஏழாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாவீரர்களுடைய வித்துடல்கள் வந்து இவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளான் இருக்குது. அதுக்கு வந்து ஒரு தற்சமயம் வந்து ஒரு போராட்டமே நடைபெற்று கொண்டிருக்குது. ஆனால் மாதம் முப்பதாம் தேதி வந்து விடுவிக்க போறோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதை இன்னும் விடுவிக்கப்படவில்லை. அநேகமாக அது அடுத்த மாவீரர் நிகழ்வுக்கு தான் விடுவிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இன்றும் வந்து தமிழர்களுடைய மத்தியில வந்து போய் கொண்டிருக்குது. மிகவும் அழகிய முறையில வந்து சிகப்பு மஞ்சள் கொடிகளால Maveerar துயிலும் இல்லத்தை வந்து அலங்கரிச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இதுல வந்து ஒரு சின்ன கோயில் ஒன்று இருக்குது. அது என்ன கோயில்னு தெரியல. இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த பகுதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மாவீரர்களுடைய வித்துடல்கள் விதைக்கப்பட்டிருக்கிற பகுதி. கிட்டத்தட்ட எழுநூறு வித்துடல்கள் வந்து இந்த பகுதியில விதைக்கப்பட்டிருக்குதான்.
பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து நிறைய மரங்கள் இப்போ நிற்கிது, அடி வேரோடு இருக்குது பாருங்க. நான் இந்த மரங்களை வந்து உங்களுக்கு அடையாளம் காட்டுறதுக்குரிய காரணங்கள், இதுக்குள்ளே வந்து உங்களுடைய உறவினர்களுடைய வித்துடல்கள் ஏதாவது விதைக்கப்பட்டிருந்தா நீங்கள் வந்து பார்க்கலாம். தொங்கல்ல ஒரு பாலமரம் ஒன்று தெரியுது, இதுலேயும் ஒரு பாலமரம் ஒன்று இருக்குது, இதுலேயும் ஒரு பாலமரம் ஒன்று இருக்குது, இங்கால ஒரு மரம் நிற்கிது, பார்க்க தெரியும். இந்த பகுதிகளில் வந்து உங்களுடைய உறவினர்களுடைய வித்துடல்கள் விதைக்கப்பட்டிருந்தா நீங்கள் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியும் தானே, அதை நான் காட்டுறேன். இதோட இந்த பதிவை நான் வந்து கனத்த இதயத்தோட நிறைவு செய்து கொள்கிறேன். மற்றும் ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.